Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த செட்டைகளின் நிழல் நிகழ்ச்சியை பார்த்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை நிறைவாய் நடத்துவாராக. இந்த ஜெபம் டிவி மூலமாக நாம் ஒருவரோடு ஒருவர் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் ஒவ்வொருவரும் எங்கெங்கேயோ இருக்கிறோம் இல்லை, ஆனால் இந்த ஜெபம் டிவி நம்மளை எல்லாரையும் ஒரு முகமாக இணைக்குது பாருங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எதற்காக? தேவனுடைய வார்த்தை கேட்பதற்காக. எதற்காக? தேவனை துதிப்பதற்காக. எதற்காக? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தேவனுடைய வார்த்தை கேட்டு நல்வழிப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு, ஊழியர்களை கொண்டு, சபையை கொண்டு, மெய்ப்பர்களை கொண்டு, போதகர்களை கொண்டு, ஏன் இந்த ஜெபம் டிவியும் கொண்டு ஆண்டவர் அவருடைய வார்த்தையை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகையால் இந்த செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்கறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ வார்த்தைகள் உங்களை தேடி வருது. ஒவ்வொரு நாளும் தேவதாசர்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த வார்த்தையில் உங்களுக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வெயில் காலங்களில் உங்களை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்குரிய பாதுகாப்பை தேவன் தருவாராக. Praise Lord. இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு தரும்படியாக விரும்புகிறேன். ஓசியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஓசியா எழுதின புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்மை காயங்களை கட்டுவார். அல்லேலூயா. நம்முடைய தகப்பனுடைய வார்த்தையை கவனிங்க. இந்த ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஒரு தகப்பனுடைய குணத்தை இதில் வெளிப்படுத்தி காட்டுகிறது. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை நமக்கு ஒரு நல்ல தகப்பனுடைய வார்த்தையை போல நம்மை ஆற்றுகிறது, நம்மை தேற்றுகிறது, நம் மேலே ஒரு பாசத்தை பொழிகிறது. நம்ம மேலே எவ்வளோ ஆண்டவர் எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறார் பாருங்க. அவர் சொல்கிறாரு தீர்க்கதரிசியின் மூலமாக, கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். ஹல்லேலூயா. அப்போ எங்கேயோ இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமேன். எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறீங்க. எங்கே இருக்கிறீங்க தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட இருக்க வேண்டியவங்க, செட்டைகள் நிழல்ல அவர் சமூகத்தில் இருக்க வேண்டியவங்க அவரோடு இன்பமாய் அவரோடு ஆராதனை செய்து இன்பமாய் அவரோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியவங்க இன்னைக்கு எங்கெங்கேயோ இருக்கிறீங்க. எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியல. இந்த நேரத்தில் ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். நீங்கள் இருக்கிற இடம் நல்லதல்ல, நீங்கள் இருக்கிற உறவுகள் நல்லதல்ல, நீங்கள் இருக்கிற பிரைஸ் லார்ட் இடம், நீங்கள் பழகுகிற உறவுகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் இருக்கிற ஸ்தானம் அது நல்ல ஒரு ஸ்தானம் இடம் இல்லை. நீங்கள் வைத்திருக்கிற உறவு ஒரு நல்ல உறவு இல்லை. ஆகையால் எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, திரும்பவும் வாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். அப்போ கர்த்தரை விட்டு எங்கே தூரமாக இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஒரு அழைப்பின் குரலை கொடுக்கிறார். நம்ம ஆண்டவர், நான் முன்னாலேயே சொன்ன தகப்பனுடைய குணம் நிறைந்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளை அழிய விட மாட்டார். நம் பாவத்தில் இருக்கிறத பார்த்துட்டு விட மாட்டார். ஆமென். இதில் சொல்றார் பாருங்க, நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். ஹல்லேலூயா. குடும்பத்தில் நம்ம பார்க்கலாம், புருஷன் மனைவி பிள்ளைங்க ஒரு குடும்ப வாழ்க்கை வாழும்போது பிள்ளைகளை தப்பு செய்யும் போது தவறு செய்யும் போது அடிப்பாங்க. தகப்பன் அடிப்பான், தாய் அடிப்பாங்க. அடிச்சிட்டு நல்லா பின்னி அவங்கள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வேதனைப்படுத்தி விட்டுருவாங்க. பிள்ளை அழுதுகிட்டே போய் படுத்துக்கும் சாப்பிடாம. அப்போ தகப்பனுடைய உள்ளம் தாங்காது. எங்கேயோ போயிட்டு வருகிற தகப்பனார் கேட்பார், சாப்பிட்டானா அவன்? அவன் சாப்பிட்டாளா? ஏன் சாப்பாடு கொடுக்குதானே அப்படின்னு சொல்லுவார். செய்யறதோ செஞ்சிட்டீங்க, இன்னத்துக்கு வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லுவாங்க. அப்போ தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைக்கிட்ட அருகில் போயிட்டு தகப்பனாராக இருந்தாலும் தாயாராக இருந்தாலும் தலையை தடவி, ஐயோ என் பிள்ளைய நான் அடிச்சிட்டேனே, நல்ல ரத்தம் வந்துடுச்சே, உடம்பெல்லாம் வீங்கி போயிடுச்சே, ஐயோ என் பிள்ளைய நான் கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லி பின்பதாக வருத்தப்படுவாங்க. தலையை தடவி கொடுப்பாங்க அவன் தூங்கிட்டு இருக்கும்போது. ஹல்லேலூயா. இதுதான் தகப்பனுடைய குணம். ஒரு நேரம் அடிப்பார், ஒரு நேரம் அணைப்பார், ஒரு நேரம் அன்பு காட்டுவார், ஒரு நேரம் மூஞ்சி காட்டுவார், ஒரு நேரம் ஆதரிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நேரம் உன்னை கதற வைப்பார்.
இதுதான் தகப்பனுடைய குணம். ஆனால் ஆண்ட தகப்பன் விடமாட்டார், ஆண்டவர் விடமாட்டார். ஹல்லேலூயா. தகப்பன் விடமாட்டார். தகப்பன் முன்னால் உன்னை கண்ணீர் வடிக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? விடமாட்டார். தகப்பன் எதிர இன்னொருத்தன் வந்து உன்னை அடிக்கிறான் அப்படின்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? விடமாட்டார். அடுத்தவங்க முன்னால் நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறன்னா தகப்பன் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? விடமாட்டார். வாடா நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீ நிற்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தலையை நிமித்துவார். இதுதான் தகப்பனுடைய குணம். அந்த வகையில் தான் ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் திரும்பி வாருங்கள். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசி சொல்றாரு, கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள், கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள், கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். எங்கேயோ இருக்கிற நீங்க கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். நீங்க இருந்த இடம் போதும், நீங்க இருந்த உறவு போதும், உங்களுடைய அலங்கோலமான வாழ்க்கை போதும், இருந்த இடம் போதும், வாங்க கர்த்தரிடத்தில் திரும்புவோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது ஓசியாவின் புத்தகம் பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். பதினாலு ரெண்டு, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். சொல்லுங்க, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புவோம். தேவதாசன் வழியா உங்களை எச்சரிக்கிறார் அப்படின்னா, ஊழியக்கார் வழியா உங்களை எச்சரிக்கிறார் அப்படின்னா, தகப்பன் வழியா உங்களை எச்சரிக்கிறார் அப்படின்னா, தாய் வழியா உங்களை எச்சரிக்கிறார் அப்படின்னா, நல்லவர்கள் மூலமா உங்களை எச்சரிக்கிறார் அப்படின்னா திரும்பி வந்துருங்க. ஹல்லேலூயா. திரும்பி வந்துருங்க. நீங்க இருக்கிற இடம் சரியானது இல்லை, நீங்க எடுத்திருக்கிற முடிவு சரியானது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்பி வந்துருங்க. இன்னும் நிறைய ஆசீர்வாதங்களை நீங்க இழக்கக்கூடும், இன்னும் நிறைய நன்மைகளை நீங்க இழக்கக்கூடும். போதும், போதும், கர்த்தரிடத்தில் திரும்ப வாருங்கள். இங்க சொல்லுது, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். நான் பாவம் செஞ்சிட்டேன், உமக்கு விரோதமாக நடந்துட்டேன், உம்மை வேதனைப்படுத்திட்டேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். ஹல்லேலூயா. மனுஷன் இந்த பூமியில் சுகபோகமாக வாழும்போது, பணத்தின் மேலே பணம் சேரும்போது என்ன செய்கிறாங்க தெரியுமா? பணம் கொடுத்த ஆண்டவரை மறந்துடுறாங்க, மேன்மை கொடுத்த ஆண்டவரை மறந்துடுறாங்க, நன்மை செய்த ஆண்டவரை மறந்துடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி மறக்கும் போது என்ன நடக்குது தெரியுமா?
நம் வாழ்க்கையில் பல வேதனைகளும் கஷ்டங்களும் போராட்டங்களும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. மறந்துடுறாங்க எல்லாமே. உங்களுக்கு நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை ஒரு நாளும் மறக்காதீங்க. அதே போல் உங்கள் பெற்றோர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை ஒரு நாளும் மறக்காதீங்க. ஹல்லேலூயா. திரும்ப திரும்பி வாருங்கள், திரும்பி வாருங்கள். அப்பா வீட்டுக்கு அழைக்கிறார், வாங்க. சட்டைகள் நிழலில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி உங்களை அழைக்கிறார், வாங்க. நீங்கள் இருக்கிற இடம் நல்லதல்ல, நீங்கள் இருக்கிற இடம் சரியானது இல்லை, வந்துருங்க, வந்துருங்க, திரும்பி வந்துருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். சபையில் வந்து உக்காந்தா எவ்வளோ வார்த்தைகள் உங்களுக்கு வருது தெரியுமா? வீட்டில் உக்காந்து டிவி சேனலை வைத்தா எவ்வளோ வார்த்தைகள் உங்களை தேடி வருது தெரியுமா? நீங்கள் எந்த பக்கம் தவறி போனாலும், எந்த பக்கம் நீங்கள் திரும்பி போனாலும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரை விட்டு நீங்கள் தூர போனாலும் கர்த்தருடைய வார்த்தை யார் மூலமாகவோ எப்படியோ உங்களை தேடி வரும். நீங்கள் மறந்து போகாதீங்க. ஆகையால் ஒருவரும் கெட்டுப்போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். ஏன் ஆண்டவர் உனக்கு தண்டனை கொடுக்க மாட்டுறாரு? பாவம் தானே செய்கிற, ஆண்டவர் பிரியம் இல்லாமல் தானே வாழுற, ஏன் உனக்கு தண்டனை வரமாட்டேன்து? ஏன் ஆண்டவர் உனக்கு தண்டனை கொடுக்க மாட்டுறாரு? நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நம்ம பாவங்களுக்கு ஏற்ப நம்மளை தண்டிக்கிறது இல்லை, நம்முடைய அக்கிரமங்களுக்கு ஏற்ப நம்மளை தண்டிக்கிறது இல்லை. நம் பாவம் செஞ்சிட்டோன்னா ஆண்டவர் நம்மளை தண்டிக்கிறாரா? நீங்கள் தண்டிக்கிறீங்களா? தண்டிக்கப்படுறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. நம்ம பாவங்களுக்கு ஏற்ப நம்ம தண்டிக்கப்படுகிறது இல்லை. ஆண்டவர் நம்மளை தண்டிக்க மாட்டுறாரு, விட்டுறாரு. அதனால தான் இன்னைக்கு மனிதர்கள் பாவத்தின் மேலே பாவம் செய்கிறாங்க, அநியாயத்தின் மேலே அநியாயம் செய்கிறாங்க, அக்கிரமத்தின் மேலே அக்கிரமத்தை குவித்து கொள்கிறாங்க. ஆனால் ஒன்று, சாலமோன் ஞானி பிரசங்கியில சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலேயும் எல்லாவற்றிலேயும் உன்னை கடைசியில நியாய தீர்ப்பு நாளில கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. உன் கண்ணின் காட்சியிலும் இருதயத்தின் வழியிலும் நட, ஆனாலும் கடைசியில உன்னை நியாய தீர்ப்பின் நாளில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரிடத்தில் திரும்பி வாருங்கள், திரும்பி வாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. அதில் இளைய குமாரன் தகப்பன் கிட்ட கேப்பார் பேச்சை கேட்டு, யார் யாருடைய கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு, பிரைஸ் லார்ட், தகப்பனிடத்தில் வந்து சொத்துக்களை பிரிச்சுக்கின்னு பணத்தங்களை பிரைஸ் லார்ட் எடுத்துக்கிட்டு தகப்பன் குடும்பத்தை விட்டு தகப்பனுடைய உறவை விட்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்து சொத்தையும் பணத்தையும் மேன்மையும் பலத்தையும் இழந்து போயிட்டான். ஹல்லேலூயா. எல்லாம் அழிந்தது, எல்லாம் செலவழிந்தது. கூட போன நண்பர்களெல்லாம் ஓடி போனார்கள். இதுதான் சமுதாயம். நீ நல்லா இருக்கும் போது நாலு பேர் உன்னை பார்க்க வருவாங்க, கூட நிற்பாங்க. உனக்கு ஒன்றே இல்லைன்னா உன்னை பார்க்கவோ உன்னை விசாரிக்கவோ யாரும் வர முடியாது, வர மாட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த வகையில் இந்த இளையகுமாரன் யாரை நம்பி போனானோ அவர்கள் எல்லாரும் விட்டு ஓடினார்கள். எல்லாம் ஓடினார்கள். பணம் போச்சு, பொருள் போச்சு, செல்வம் போச்சு, மேன்மை போச்சு, பலம் போச்சு, அழகு போச்சு, எல்லாம் போச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன், கவனிங்க. அப்பாவை விட்டு நீங்கள் போவீங்க அப்படின்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்பாவை விட்டு போவீங்க அப்படின்னா, அப்பாவுடைய உறவை விட்டு நீங்கள் போவீங்க அப்படின்னா எல்லாம் போயிடும். உங்களுக்கு அன்பாக சொல்கிறேன், அப்பாவோட உறவை விட்டு நீங்கள் போவாதீங்க. அப்பாவோட அரவணைப்பில் இருங்க, அப்பாவோட அன்பில் இருங்க. ஏசு அப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. உங்கள் உலக அப்பாவை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த இளையகுமார் எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியாக அவன் எழுந்து தகப்பனிடத்தில் திரும்பி வந்தான். தகப்பன் வானான் துரத்தி விட்டாரா? இல்லை, அவனை ஏற்றுக்கொண்டார். அவனை ஏற்றுக்கொண்டு அவனை குளிப்பாட்டி அவனுக்கு புது வஸ்திரத்தை போட்டு, இழந்து போன நகையை போட்டு, பாதரட்சியை போட்டு, அவனை மேலே வாத்தியத்தோடு நல்ல பிரியாணி போட்டு ஆடலோடும் பாடலோடும் சந்தோஷத்தோடும் அவனை வரவேற்று சேர்த்து கொண்டார். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். எங்கேயோ போய் நிற்கிறீங்க நீங்கள், எங்கேயோ உங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறீங்க, ஏதோ உங்கள் இஷ்டம் போல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. தகப்பன் சொல்கிறதும் கேட்கறது இல்லை, மனைவி சொல்கிறதும் கேட்கறது இல்லை, தாய் சொல்கிறதும் கேட்கறது இல்லை, கூட பிறந்தவங்க சொல்கிறதும் கேட்கறது இல்லை, சபைக்கு போனால் ஊழியக்காரர் சொல்கிறதும் கேட்கறது இல்லை. பிரியமானவர்களே, தூர போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் உங்களை வாழ வைப்பார். இந்த செட்டைகளின் நிழல் நிகழ்ச்சியின் மூலமாய் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் திரும்பி வாங்க. இயேசுவோடு உறவாடுங்க, கர்த்தரோடு உறவாடுங்க, சபையோடு ஐக்கியம் கொள்ளுங்க, அப்பாவோடு ஐக்கியம் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தாவே, இந்த நேரத்திலும் கூட நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்டோம், கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள் என்று. நாங்கள் எவ்வளோ தூரத்தில் எங்கே இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து இந்த வார்த்தையை நீங்கள் பேசியிருக்கிறீங்க. நாங்கள் உம்மிடத்தில் திரும்பி வந்து உம்முடைய வார்த்தை கேட்டு நாங்கள் பலப்பட, சீர்பட, ஸ்திரப்பட தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்பா, எங்களை உம்மோடு கூட நீங்கள் சேர்த்து கொள்ளும். நாங்கள் இழந்த ஆசீர்வாதங்களை எங்களுக்கு திரும்ப தந்து, உம்முடைய அன்பை எங்களுக்கு திரும்ப தந்து, எங்கள் பாவங்களை மன்னித்து, எங்கள் அக்கிரமங்களை நீக்கி எங்களுக்கு புது வாழ்வை தாரும் ஆண்டவரே. தகப்பனே, எங்களை மீண்டுமாய் சேர்த்து கொள்ளும். நாங்கள் உம்மிடத்தில் வருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே, ஆமேன். God bless you, God bless you. கர்த்தரிடத்தில் திரும்பவும் வாருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். Glory to God.